துலாம் ராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கார். அப்போ 4ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் திக்பலத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய காலகட்டம், அதுவும் சனியினுடைய வீட்டில் இருக்கு, தனக்கு பிடித்த நண்பனுடைய வீட்டில் இருக்கின்ற காரணத்தாலும் வரக்கூடிய மார்கழி மாதம் 13ஆம் தேதி, அதாவது 28/12/2024 அன்று சுக்கிர பகவான் சனி பகவானோடு இணைகிறார். அப்போ உங்க ராசி அதிபதி 5ஆம் இடத்துல போய் அமர்ந்து 5ஆம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய சனியோடு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் சிறப்பு பெறும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. பெரிய கெடுபலன்களை ஏற்படுத்தி விடுமோ என்கின்ற ஐயப்பாடு என்பது இந்த மாதம் இல்லை. குரு பகவான் 8ல் மறைஞ்சிருந்தாலும் 6க்குரியவன் 8ல் போய் மறைஞ்சிருக்கார். மறைஞ்சிருந்து 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால காசு பணம் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையோடு இருக்கணும். அதே சமயத்தில் 2ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்துல போய் வக்ரம் பெற்று நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். அப்போ தனாதிபதி நீச்சமாகி விட்டாரே, குடும்பாதிபதி நீச்சமாகி விட்டாரே, அப்போ ஏதாவது கெடுபலன்கள் வந்து விடுமோ என்கின்ற ஐயப்பாடு ஒரு சிலருக்கு எழலாம். நிச்சயமாக இல்லை. செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்தில் அமர்ந்தால் திக்பலத்தோட வலிமையாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ குருவினுடைய பார்வை தனம் ஏதாவது ஒரு வகையில் வரும். ஆனால் தனம் கையாளுகின்ற விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையோட இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்தாலே போதும். உங்களுடைய பேச்சு பலமாக இருக்க போகிறது. இப்பேச்சு இதுவரைக்கும் கேட்காதவங்க கேட்கக்கூடிய தன்மை, புத்தி அறிவு வச்சு செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக நல்லபடியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். ஏன் சொல்றேன் அப்படின்னா, பாக்கியத்தை தரக்கூடிய புதன் பகவான் குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ புதன் சுபத்துவமாக இருக்கார். புதனுங்கிறது பேச்சுத்தன்மை, அழகாக பேசக்கூடிய தன்மை, அற்புதமாக பேசக்கூடிய தன்மை, எந்த இடத்துல எதை பேசணும் எப்படி பேசணுங்கிற அந்த புத்திசாலித்தனம், அறிவுத்தனம் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பை பெறுகிறது. ஸோ புத்தியையும் அறிவையும் வைத்து செய்யக்கூடிய கன்சல்டன்சி, தரகு, கமிஷன், மார்க்கெட்டிங் இந்த மாதிரியான துறையின் மூலமாக தனவரவு உங்கள் குடும்பத்துக்கு வந்து சேரும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. லாபாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் முயற்சி ஸ்தானத்திலேயே உட்கார்ந்திருக்கார். தைரிய வீரியங்கள் புலப்படக்கூடிய தன்மை, சூரியன் அதிகாரம், அரசு சார்ந்த விஷயத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம்.
ஸோ கடந்த மாதத்தில் ஒரு ஒப்பந்தம் வரும், ஒரு கையெழுத்து கிடைக்கும், அதாவது ஒப்பந்தத்தின் மூலமாக தன வருவாய் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்கள் சில வகையில் தடங்கல்களை கொடுத்து கொண்டிருந்தாலும் இந்த மாதம் நல்லபடியாக நடக்கக்கூடிய தன்மை. ஏன்னா உங்கள் முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். முயற்சி தன்னம்பிக்கை, ஏன்னா சூரியனுங்கிறது தன்னம்பிக்கைக்குரிய ஒரு கிரகம். அவர் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால நல்ல முயற்சி எடுப்பீங்க. தைரிய வீரியத்துடன் செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையும். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கு உகந்த காலகட்டமா அப்படின்னா நிச்சயமாக சுக்கிரன் 4ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார், சுகஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். வண்டி வாகனத்துக்கு காரக கர்த்தாவாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 4ஆம் இடத்தில் அமர்ந்து திக்பலத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய இந்த மார்கழி மாதத்தில் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள், வீடு வாங்கக்கூடிய யோகங்கள், வீடு வாங்கிய தீரணும் என்கின்ற எண்ணங்கள் அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். என தனாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் தனது 7ஆம் பார்வையாக சுக்கிரனை பார்க்குது. அப்போ செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து பிருகுமங்கல யோகத்துடன் இருக்கின்ற காரணத்தால சுகஸ்தானங்கள் வலுப்படக்கூடிய தன்மை இருக்கு. வீடு, வண்டி, வாகனங்கள், சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது. அதே சமயத்தில் குழந்தைகளின் நலன்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கும்போது 5ஆம் இடத்தை பார்க்கணும். 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம், மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக உட்கார்ந்திருக்கார். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவானை சொல்லணும். அந்த சனி பகவான் இந்த மாதம் வலிமையாக உட்கார்ந்திருக்கார். அப்போ வலிமை பெற்று இருக்கக்கூடிய இந்த காலத்தில் குழந்தைகள் நலன்கள் திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகளினுடைய ஆசைகள் நிறைவேறும். குழந்தைகள் மூலமாக தனவரவு உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டு. குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கின்றவர்களுக்கு, தடைப்பட்டு இருக்கின்றவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பாக குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்துக் கொள்ளக்கூடிய நிகழ்வு என்கின்ற அமைப்புக்கேற்ப குரு பகவான் குடும்பஸ்தானத்தையும் சனி பகவான் குடும்பஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்போ நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அத்தனை அம்சங்களும் இந்த காலகட்டம் சிறப்பு இருக்கு. அப்போ வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக 100% உண்டுன்னு சொல்லுவேன். உங்களுடைய முயற்சிகள் பலிதமாகும். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன் அப்படின்னா, குரு பகவான் எங்க பார்க்கிறார் அப்படின்னா 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ஆம் இடம் என்பதுதான் வெளிநாட்டு தொடர்புடைய ஒரு இடம். ஸோ அந்த இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனாலையும் ராகு பகவான் 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வேலை என்கின்ற இடத்தில் இருக்கிறதுனால வெளிநாட்டுக்கு வேலை செல்லக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, தொழிலுக்காக நீங்கள் போகிட்டு வரக்கூடிய வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட டிராவல் சம்பந்தப்பட்ட அமைப்பு, ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறைக்கு என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, வெளிநாட்டு தொடர்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான ஒரு மாதம் தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா? ஏன்னா ஏழாம் அதிபதி நீச்சமாக இருக்கார். முதலில் பாவத்துவம், முதலில் கொஞ்சம் தடைகளை கொடுத்து விட்டு பின்னர் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. ஏன்னா குரு பகவானும் 8ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார், குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். சில வகையில் என ஆறுக்குரியவன் குடும்பஸ்தானத்தை பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு பகை, ஒரு எதிர்ப்பு அப்படிங்கிற தன்மையும், ஏழாம் அதிபதி நீச்சமாகி இருக்கின்ற காரணத்தால் சில தடைகளை கொடுத்து அதுக்கப்புறம் நல்லபடியாக மாறக்கூடிய அமைப்பு. என களத்திர காரகனான சுக்கிரன் 13ஆம் தேதி 5ஆம் இடத்தில் வந்து அமர்ந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால நிச்சயமாக தடைப்பட்ட விஷயங்கள் வெற்றி தரக்கூடிய அம்சம் இருக்கு. கடவுளினுடைய அனுகிரகம் என்பது சிறப்பு பெறுகிறது. என சுக்கிரன் உங்க ராசி அதிபதியான சுக்கிரன் 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடவுள் ஸ்தானத்தில் வந்து அமர்ந்து கொண்டு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால தெய்வ சக்தியுடன் துணையுட உங்களுக்கு நல்ல ஒரு குட் நியூஸ் கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். எதில் குட் நியூஸ் உங்களுக்கு கொடுக்கலாம்? குடும்ப விஷயத்தில் உட்கார்ந்து கொடுக்கலாம். குடும்பத்தில் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள், குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய தன்மை, குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அத்தனை அம்சங்களும் இருக்கிறது. தன பாக்கியம் எதிர்பாராத விதத்தில் சில தன பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அம்சங்கள், வேலையில் திடீர் இடமாற்றம் அல்லது ப்ரமோஷன், பதவி உயர்வு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. இப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியங்கள் செயலாற்றும் சிறப்பு பெறுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அந்த, அதாவது லாபத்தை கொடுக்கக்கூடிய சூரியன் 3ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு வருகின்ற இந்த மார்கழி மாதம் 20ஆம் தேதி 4/1/2025 அன்று புதன் பகவான் முயற்சி ஸ்தானத்தில் போய் அமர்ந்து கொண்டு தனது சம சப்தம பார்வையாக சூரியனும் புதனும் ரெண்டு பேரும் சேர்ந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால தகப்பன் மூலமாக நல்லவைகள், அரசாங்கத்தின் மூலமாக நல்லவைகள், அரசு அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பவர்களுக்கு ஒரு எதிர்பாராத விதத்தில் நன்மைகள் நடக்கக்கூடிய அம்சம் இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் 12ஆம் இடத்தில் கேது இருக்கிறதுனால அந்த கேது என்கின்ற ஞானக்காரகன் இருக்கிறதுனால நல்ல ஞானம், குருவும் கேதுவும் தொடர்பு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட என்ன ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஆன்மீக சுற்றுலா இருக்கலாம், ஆன்மீகத்துக்காக உங்கள் ஊரில் கோயில் திருவிழா எடுத்து நடத்தக்கூடிய தன்மை, நீங்களே அதாவது என்ன சொல்கிறது, சமுதாய நலனில் அக்கறை காட்டக்கூடிய, பொது நலத்தில் ஈடுபட செய்யக்கூடிய தன்மை, அதன் மூலமாக நீங்கள் இன்னார் என்று தெரியப்படுத்தக்கூடிய தன்மை. ஸோ இந்த மாதிரி ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். சரி, ஒரு தெய்வ வழிபாடு இந்த மாதம் எடுத்துக்கொண்டால் Margazhi மாதம் 15ஆம் தேதி, அதாவது 30/12/2024 திங்கட்கிழமை என்று அமாவாசை திதி என்று ஸ்ரீ ஆஞ்சநேய பகவானுடைய ஜெயந்தி வருகிறது. ஸோ அன்றைய தினம் நீங்கள் அந்த ஆஞ்சநேயரை வழிபடும் போது நிச்சயமாக ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கான அமைப்புகள், குழந்தைகளினுடைய நலன் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். உடல் நலத்திலிருந்து வந்த குறைபாடு, கடன் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் நிச்சயமாக தீருவதற்கு ஒரு வழி பிறக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.